தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே சாத்தனூர் கிராமத்தில் திருமந்திர நூல் அருளிய திருமூல நாயனார் கோவில் உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற சித்தர் கோவில்களில் ஒன்றானதாக இருக்கக்கூடிய இக்கோவிலில் ஆனி அஸ்வதி நட்சத்திரத்தை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கோவிலின் மூலவரான திருமூல நாயனாருக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து திருமந்திர முற்றோதலும் திருமந்திர ஆன்மீக சொற்பொழிவும் தொடர்ந்து திருமூல நாயனாருக்கு சிறப்பு மலர் அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனையும் பின்னர் பக்தர்களுக்கு அருட்பிரசாதமும் வழங்கப்பட்டது. நெல்லை மாநகரில் அமைந்துள்ள காஞ்சி ஸ்ரீ சங்கர மடத்தில் நாராயணீயம் பாராயணத்துடன் ருக்மணி கல்யாணம் நடைபெற்றது. ஸ்ரீ சாரதாம்பாள் சன்னதியின் கீழ் கிருஷ்ணர் படங்கள் பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. பெண்கள் நாராயணியத்தில் வரும் ஸ்ரீ கிருஷ்ண ருக்மணி கல்யாண நிகழ்வினை படித்தனர். முன்னதாக நாட்டில் பருவத்தி மழை பொழிவும் விவசாயம் செழிக்கவும் கல்யாணமான புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் மகா சங்கல்பம் செய்தனர். தொடர்ந்து திருமணத்திற்கு மங்கள பொருட்கள் எடுத்து வரும் நிகழ்வு நடைபெற்றது. கல்யாண அஷ்டபதி பாட மாலை மாற்றும் நிகழ்வு நடைபெற்றது. பக்தர்களின் ஜெய ஜெய கோஷங்களுடன் திருமாங்கல்ய தரணம் நடைபெற்றது. நிறைவாக கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. வந்திருந்த பக்தர்களுக்கு பாயாசம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. திரளான பெண்கள் இப்பாராயணத்தில் கலந்து கொண்டார்கள்.
நீங்க கையிலேயே அப்படியே பாவனையா 3 முடிச்சு போடுங்க.
நெல்லை மாவட்டத்தில் பொதிகை மலையிலிருந்து பெருகி வரும் ஜீவ நதியான தாமிரபரணி கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ள பாளையங்கோட்டை மாநகரில் ஆக்கல், அழித்தல், காத்தல், மறைத்தல், அருளல் ஆகியவற்றிற்கு மூலசக்தியாக விளங்கி தசரா விழாவின் நாயகியாகிய பன்னெடுங்காலமாக 12 தேவியருடன் மகிஷாசுர சம்ஹாரம் செய்து உலகை காத்து ரட்சித்து வரும் ஸ்ரீ ஆயிரத்து அம்பாளுக்கு இன்று காலை 2ஆம் ஆண்டு வருடாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இதற்காக இன்று அதிகாலை மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமத்துடன் விழா ஆரம்பமாயிற்று. தொடர்ந்து பிரதான கும்ப பூஜை, துர்கா ஹோமம், ருத்ர ஹோமம், மகா பூர்ணஹூதி, தீப ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஆயிரத்தம்மாள் மூலவர் மற்றும் உற்சவருக்கு மாப்பொடி, மஞ்சள், வாசனை பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர், அன்னம், விபூதி, குங்குமம், சந்தனம் என பல்வேறு வாசனை பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் யாகசாலையிலிருந்து கும்பம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு விமான கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ ஆயிரத்தம்பாள் மூலவர் மற்றும் உற்சவருக்கு சங்காபிஷேகம் மற்றும் மகா அபிஷேகம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த அம்பாளுக்கு மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் ஸ்ரீ ஆயிரத்தம்மாள் வருஷாபிஷேக விழாவில் அம்பாள் தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
அபிஷேகம் எடுத்துங்களா? அபிஷேகம் எடுத்துறீங்களா நீங்க?
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் பழமை வாய்ந்த ஸ்ரீ சாந்தநாயகி சமேத புனுகீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. வேத காலத்தில் தட்சன் யாகத்தில் கலந்து கொண்ட சாபம் நீங்க இந்திரன் புனுகு பூனை வடிவம் எடுத்து இங்குள்ள சிவன் மற்றும் சாந்தநாயகி அம்மனை வழிபாடு செய்ததாக புராண வரலாறு கூறுகின்றது. மேலும் அடர்ந்த வனமாக இருந்த பகுதியில் புனுகு பூனை உயர்ந்த வாசனை திரவியமான புனுகினை சாத்தி சிவலிங்கத்திற்கு வழிபாடு நடைபெற்றது என்றும், தஞ்சையை ஆண்ட சோழ மன்னன் இதனை அறிந்து காட்டை சீர்திருத்தி கோவிலை அமைத்தான் என்றும் வரலாறு தெரிவிக்கின்றது. இத்தகைய பழமை வாய்ந்த இக்கோவிலின் 7ஆம் ஆண்டு சம்வத்சராபிஷேகமும் 18ஆம் ஆண்டு 63 வீதியுலா விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நேற்று காலை பஞ்சமூர்த்தி, 63 தொகையடியார், ஸ்ரீ மணிவாசகர், சேக்கிழார் மூலவர் எழுந்தருளி திருமேனிகள் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து இரவு பஞ்சமூர்த்திகள் 63 நாயன்மார்கள் கோவில் கொடிமரம் அருகே எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமூர்த்திகளுக்கு சோடச தீபாராதனை, மகா தீப ஆராதனை செய்யப்பட்டது. 60 மூலவருக்கு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. பின்னர் பஞ்சமூர்த்திகளுடன் 63 வீதியுலா நடைபெற்றது. சிவகைலாய வாத்தியங்கள், மேலத்தாள வாத்தியங்கள் முழங்க பிரம்மாண்ட தீவெட்டி ஏந்தி நடைபெற்ற நிகழ்ச்சியில் வீடுகள் தோறும் பக்தர்கள் தீபாராதனை எடுத்து வழிபாடு நடத்தினர். நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் உள்ள அருள்மிகு பகவதியம்மன் ஆலயத்தில் ஆனி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு இங்கு கோஷ்டத்தில் உள்ள ஸ்ரீ துர்காம்பிகை அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் பின் அலங்காரம் செய்யப்பட்டு இங்குள்ள கற்பக விநாயகர், மூலவர் பகவதியம்மன், உற்சவ பகவதியம்மனுக்கு பிறகு ஸ்ரீ துர்காம்பிகை அம்மனுக்கு பஞ்ச தீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது. மகாசக்தி மாசாணியம்மன் கோவிலில் திரளான பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்த தனுஷ்கோடி செல்லும் வழியில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாசக்தி மாசாணியம்மன் கோவிலில் கடந்த ஆண்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையடுத்து இந்த ஆண்டு வருடாபிஷேக நிகழ்ச்சி நடைபெற்றது. வருடாபிஷேக விழாவுக்காக கடந்த 14ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் திருவிழா தொடங்கி கடந்த வெள்ளிக்கிழமை இரவு விளக்கு பூஜை, அதனைத் தொடர்ந்து நேற்றிரவு பெண்கள் அக்னி சட்டி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்திய நிலையில் இன்று அதிகாலை சுமார் 6 மணி அளவில் திருக்கோவில் வளாகத்தில் பூ வளர்க்கப்பட்டு பக்தர்கள் சுமார் 20க்கும் மேற்பட்டோர் காப்பு கட்டிய பக்தர்கள் அடுத்தடுத்து பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள்.
அதனைத் தொடர்ந்து இன்று மாலை முளைப்பாரி திருவிழா நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவில் ராமேஸ்வரம் சுற்றுவட்டாரம் பகுதி மற்றும் ராமநாதபுரத்தின் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்று சென்றனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.